Hi மக்களே, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம மரகத கல்லின் மர்மங்கள் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷன்ல நிறைய நண்பர்கள் ஏன் uthirakosamangai கோயிலை பத்தி பேசவே இல்லை அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. வெறும் இந்த uthirakosamangai கோயில்ல மட்டுமே பல மர்மங்களும் ரகசியங்களும் பல புராண கதைகளும் அடங்கியிருக்கு. இதை பத்தி ஒரு தனி வீடியோவா பண்ணணுங்கிறனால தான் அந்த வீடியோல இந்த uthirakosamangai கோயிலை பத்தி இன்க்ளூட் பண்ணல. என்னடா சயின்ஸ் மிஸ்ட்ரின்லாம் பேசிட்டு இருந்துட்டு இப்ப வர வர புராணம் கோயில் அப்படின்லாம் பேசிட்டு இருக்கேன்னு நினைக்கிறீங்களா? இன்னைக்கு இருக்கிற இந்த உலகமும் இந்த உலகத்தோட வரலாறும் ஐரோப்பியர்களால கட்டமைக்கப்பட்டது. அவங்க கும்பிடுற கடவுளான இயேசுல இருந்து தான் இந்த உலகத்தோட வரலாறே ஆரம்பிக்கணும்னு நினைச்சு உலகத்தோட மற்ற இடத்துல வாழ்ந்த எல்லா சிவிலைசேஷனோட வரலாற்றையும் அழிக்க ஆரம்பிச்சாங்க. அதை அவங்க வெற்றிகரமா பண்ணி முடிச்சிட்டதுனால தான் இன்னைக்கு நம்மளையும் சேர்த்து இந்த உலகமே இந்த மொத்த உலகத்தோட வரலாற்றையுமே கிமு கிபி அப்படின்னு குறிக்கிறோம். அதாவது கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்துவுக்கு பின். ஏன் இப்ப நம்ம 2024 நியூ இயர் கொண்டாடுறோம் இல்லையா, இதுவுமே கிறிஸ்து பிறந்து 2024 வருஷம் ஆகுது அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுது. இப்படி இப்ப இருக்கிற உலகத்தோட வரலாற்றை இவங்க மாத்தி எழுதும் போது அழிக்கப்பட்ட மறைக்கப்பட்ட பல சிவிலைசேஷனோட வரலாறுகள்ல நம்ம இந்தியன் சிவிலைசேஷன் தான், அதுவும் நம்ம தமிழ் சிவிலைசேஷன் தான் மிக பழமையானது மற்றும் மிக முக்கியமானது. ஏன்னா நம்ம தமிழ் சிவிலைசேஷனோட வரலாறு எவ்வளவு பழமையானதுன்னு யாருக்குமே தெரியாது. ஒரு பேச்சுக்கு முதல் தமிழ் சங்கத்திலிருந்து ஆரம்பிச்சா கூட தமிழ் சிவிலைசேஷனோட வரலாறு கிட்டத்தட்ட 13,000 வருஷம். ஏன்னா முதல் தமிழ் சங்கம் கடலுக்குள்ள போயிட்டதா சொல்லப்படுற தென் மதுரை அப்படிங்கிற இடத்துல 13,600 வருஷத்துக்கு முன்னாடி தொடங்கப்பட்டதா வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்றாங்க. அதாவது சிம்பிளா சொல்லணும்னா நம்ம இன்னைக்கு பேசுற இந்த தமிழ் மொழியை 13,600 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து நம்ம பேசிட்டு இருக்கோம். சரி சரி, இப்ப நீங்க சொல்ற தமிழ் சங்கத்துக்கும் இப்ப வாழ்ற தமிழர்களுக்கும் இந்த uthirakosamangai கோயிலுக்கும் என்ன சம்பந்தம்னு கேக்குறீங்களா? 13,600 வருஷத்துக்கு முன்னாடி முதல் தமிழ் சங்கம் தொடங்கினப்போ அதுக்கு தலைமை ஏற்று தொடங்கி வச்சது சிவபெருமான். இந்த சிவபெருமானுக்காக உலகத்திலேயே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கட்டப்பட்டதா சொல்லப்படுற கோயில், அதுவும் கிட்டத்தட்ட 8000 வருஷத்துக்கு முன்னாடியே கட்டப்பட்டதா சொல்லப்படுறது இந்த uthirakosamangai கோயில். இந்த கோயில் பல மர்மங்கள், பல ரகசியங்கள், பல அதிசயங்களை கொண்டது. இந்த கோயிலை பத்தியும் இந்த கோயிலுக்கு பின்னாடி இருக்க வரலாற்றை பத்தியும் தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். நான் உங்கள் மாயங்களை விளக்கும் மிஸ்ட்ரி ஸ்வீட் விவேக். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு நம்ம வாழ்ற இந்த உலகத்தோட வரலாறும் அறிவியலும் ஐரோப்பியர்களால கட்டமைக்கப்பட்டது. அதாவது அவங்க சொல்றதான் ஹிஸ்டரி, அவங்க சொல்றதான் சயின்ஸ். ஆனா இன்னைக்கு நம்ம சயின்ஸ் படிக்கிற இந்த ஐரோப்பியர்களின் அறிவியல் எப்பத்திலிருந்து வளர ஆரம்பிச்சு இன்னைக்கு இருக்கிற இந்த நிலைமைக்கு வந்துச்சுங்கிறத கொஞ்சம் நீங்க கவனிச்சீங்கன்னா உங்களுக்கே தெளிவா புரியும். மொத்தமும் நம்ம இந்தியாவிலிருந்து திருடிட்டு போனதுதான் அப்படின்னு. இதெல்லாம் நான் சொல்றதுக்கு ப்ரூஃப் இருக்கா அப்படின்னு என்கிட்ட கேட்டீங்கன்னா கோ இன்சிடென்ட்ஸா நடந்த இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனிங்க. இவங்க வரலாறு படி 1498 ஐரோப்பாவை சேர்ந்த முதல் ஐரோப்பியரான போர்ச்சுகீசியை சேர்ந்த வாஸ்கோடகாமா இந்தியாவுக்கு வராரு. இதுல இருந்து 100 வருஷம் கழிச்சு 1600கள்ல பிரிட்டிஷ்காரங்க இந்தியாவுக்கு வராங்க. இந்த 1600 வருஷமா பெருசா எதையுமே கண்டுபிடிக்க முடியாத இந்த ஐரோப்பியர்கள் கரெக்டா இந்த 1600கள்ல இருந்து டெலஸ்கோப்பை கண்டுபிடிக்கிறாங்க, கிராவிட்டியை கண்டுபிடிக்கிறாங்க, கால்குலஸ் சொல்லப்படுற மேத்தமேட்டிக்ஸ் கண்டுபிடிக்கிறாங்க. ஆனா இதுல காமெடி என்னன்னா இதெல்லாம் பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம இந்தியால பயன்பாட்டுல இருந்தது. ஆனா இவங்க எழுதின இன்னைக்கு இருக்கிற இந்த உலகத்தோட வரலாற்றுல கிராவிட்டியை கண்டுபிடிச்சது நியூட்டன், இவர் தான் ஃபாதர் ஆஃப் பிசிக்ஸ். டெலஸ்கோப்பை கண்டுபிடிச்சது கலீலியோ, இவர் தான் ஃபாதர் ஆஃப் அஸ்ட்ரானமி அப்படின்னு இவங்களே எழுதிட்டு மொத்த உலகத்தையும் இதுதான் உண்மைன்னு நம்ப வச்சுட்டாங்க. இதுல கொடுமை என்னன்னா, இதுதான் உண்மைன்னு நினைச்சு இன்னைக்கும் நம்ம இந்தியாவிலேயே இதை நம்ம சயின்ஸ் புக்ல படிக்கிறோம். அதனால இன்னைக்கு இருக்க ஜென்ரேஷன்ஸ்க்கு நம்ம யாரு, நம்ம வரலாறு என்ன, நம்ம அறிவியல் என்ன, இதை பத்தி எல்லாம் எதுவுமே தெரியாம வெஸ்டர்ன் பீப்புள் தான் அறிவாளிங்க, வெஸ்டர்ன் கல்ச்சர் தான் பெருசு அப்படின்னு கண்மூடித்தனமா நம்பிட்டு இருக்கிறாங்க. ஆனா நம்ம ஊர்ல சரியா பராமரிக்கப்படாம கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சிட்டு வர நம்மளோட கோயில்கள்லையும் நம்மளோட பழங்கால நூல்கள்லையும் தான் இந்த உலகத்தோட உண்மையான வரலாறும், நம்ம யாரு, நம்மளோட அறிவியல் என்ன, நம்மளோட கலைகள் என்ன, இது எல்லாமே கிட்டத்தட்ட அழியிற நிலைமையில மறைஞ்சிருக்குது. மறைஞ்சும் மறைக்கப்பட்டும் இருக்கிற விஷயங்களை எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கறதா எங்களோட வேலை. அதுபடி நம்மளோட பலாயிரம் வருஷ வரலாறும் பல கதைகளும் பல அதிசயங்களும் நிறைஞ்ச இந்த uthirakosamangai கோயிலை பத்தி பார்ப்போம். இப்ப இருக்க மக்கள் நம்மளோட இதிகாசங்கள், புராணங்கள் இது எல்லாமே கட்டுக்கதை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது இந்த uthirakosamangai கோயில் மாதிரி இருக்கிற கோயில்களும் இந்த கோயிலோட பெருமைகளா சொல்லப்பட்டுட்டு வர கதைகளும் ஒருவேளை நம்மளோட இதிகாசங்கள், புராணங்கள் அப்படின்னு சொல்லப்படுற விஷயங்கள் எல்லாம் முற்காலத்துல நம்ம நாட்டுல நிஜமாவே நடந்த வரலாறோ அப்படின்னு யோசிக்க வைக்குது. அப்படி இந்த uthirakosamangai கோயில்ல என்ன நடந்துச்சு அப்படின்னு கேக்குறீங்களா? இந்த கோயில் தமிழ்நாட்டோட ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கு. ராமாயணத்துல ராவணனோட மனைவி அப்படின்னு சொல்லப்படுற மண்டோதரி இந்த பகுதியில தான் பிறந்து வளர்ந்தவங்க அப்படின்னும் அவங்க ஒரு தீவிர சிவபக்தை அப்படின்னு சொல்றாங்க. அதனால உலகத்திலேயே மிகப்பெரிய சிவபக்தனை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படின்னு ரொம்ப நாளா கல்யாணமே பண்ணிக்காம sivan கோயிலே கதின்னு இருந்ததாகவும், இதனால இந்த விஷயத்தை சிவபெருமானே ராவணனுக்கு தெரியப்படுத்தி இதனால ராவணனே தேடி வந்து மண்டோதரியை கல்யாணம் பண்ணிக்கிட்டதாகவும், இந்த கல்யாணம் சிவபெருமான் தலைமையிலேயே இந்த uthirakosamangai கோயில தான் நடந்ததா சொல்றாங்க. சரி, இதுல என்ன அதிசயம் இருக்கு, வழக்கம் போல இதுவும் ஒரு கற்பனை கதையா தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இதை கேளுங்க. இந்த பகுதியில் வாழ்ந்த மக்கள் இந்த கோயில் கிட்டத்தட்ட 8000 வருஷம் பழமையானதுன்னு சொல்றாங்க. அதே ராமாயணத்தையும் ராமர் பாலத்தையும் ஆராய்ச்சி பண்ண ஆராய்ச்சியாளர்கள் ராமர் வாழ்ந்த காலமா இதே 7000த்திலிருந்து 8000 வருஷத்துக்குள்ள அப்படின்னு தான் குறிப்பிடுறாங்க. இப்ப இருக்கிற நம்ம மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா 5000 BC, அதாவது கிமு 5000. இந்த மாதிரி கோயில்களோட வரலாறும் வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள் சொல்ற வரலாறும் சிங்க் ஆகும்போது தான் ஒருவேளை நம்ம புராணங்கள்னு சொல்றதெல்லாம் உண்மையா இருக்குமோ அப்படிங்கிற டவுட்டே வருது. இதே டவுட் இதுக்கு முன்னாடி ராமேஸ்வரம் கோயிலோட வரலாற்றை பத்தி படிக்கும்போது வந்தது. இப்போ இந்த uthirakosamangai கோயிலோட வரலாற்றை பத்தி தெரிஞ்சுக்கும் போது ரிப்பீட் ஆகுது. சரி, இப்போ இந்த uthirakosamangai கோயிலுக்கு வருவோம். uthirakosamangai பேரே கொஞ்சம் வித்தியாசமா இருக்குல்ல. வழக்கமா sivan கோயில்லாம் அண்ணாமலையார், பட்டீஸ்வரர், ராமநாத சுவாமி, கைலாயநாதர் அப்படின்னு தானே இருக்கும். இந்த கோயிலுக்கு மட்டும் ஏன் uthirakosamangai அப்படின்னு பேர் வந்துச்சுன்னா இதுக்கு ரெண்டு வகையான அர்த்தம் சொல்றாங்க. ஆனா கிட்டத்தட்ட இது ரெண்டுக்குமே ஒரே மீனிங் தான். ஃபர்ஸ்ட் உத்திரன் கோசம் மங்கை. ஃபர்ஸ்ட் உத்திரன் அதாவது ருத்ரன், இது sivan ஐ குறிக்கிறதாகவும், கோசம் அப்படின்னா ரகசியம், மங்கை அப்படிங்கிறது பார்வதியை குறிப்பிடுறதாகவும், இந்த கோயில்ல தான் sivan பார்வதிக்கு பிரபஞ்சத்தோட ரகசியத்தையும் பிரணவ மந்திரமான ஓம் அப்படிங்கிற மந்திரத்தோட ரகசியத்தையும் விளக்குன இடமா சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம பிரபஞ்சத்தோட ரகசியத்தையும் பிரணவ மந்திரத்தோட ரகசியத்தையும் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த கோயிலுக்கு வந்தா தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இதோட இன்னும் பல ரகசியங்கள் கிட்டத்தட்ட 20 ஏக்கர்ல இருக்கிற இந்த கோயில்ல மறைஞ்சிருக்கிறதா சொல்றாங்க. இந்த கோயிலோட வரலாற்றை பத்தி கேட்கும்போது sivan ஓட திருவிளையாடல்கள்ல வர்ற ஒரு கதையே இந்த கோயில் இருக்கிற இடத்துல தான் நடந்ததா சொல்றாங்க. இப்போ இந்த இடத்துல இருந்து ரொம்ப தூரத்தில் இருக்க கடல் அந்த காலத்துல இந்த கோயிலுக்கு பக்கத்திலேயே இருந்ததாகவும் அங்க ஒரு மீனவ இன மக்கள் வாழ்ந்துட்டு இருந்ததாகவும் அங்கிருந்த மீனவர்கள் கடல்ல மீன் பிடிக்க போகும்போது ஒரு பெரிய சுறா மீன் தொடர்ந்து அவங்கள தாக்கி பயமுறுத்திட்டு வந்தனால அங்கிருந்த மீனவர்கள் கடலுக்கு மீன் பிடிக்க போகவே பயப்பட்டாங்களாமா. அதனால அந்த மீனவ இன மக்களோட தலைவன் கடலுக்குள்ள போய் அந்த சுறா மீனை யார் கொல்றாங்களோ அவங்களுக்கு தான் பொண்ணையே கல்யாணம் பண்ணி வைக்கிறதா சொன்னாராம். அந்த மீனவ தலைவனோட பொண்ணு தான் பார்வதி அப்படின்னும், அதனால சிவபெருமான் ஒரு மீனவனா வந்து அந்த சுறா மீனை கொன்னு பார்வதி தேவியை கல்யாணம் பண்ணிக்கிட்டதாகவும் sivan மற்றும் பார்வதியோட இந்த அவதாரத்துக்காக கட்டப்பட்டதுதான் இந்த uthirakosamangai கோயில் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கதை இப்ப இருக்க ஜெனரேஷன்ஸ்க்கு வேணா கொஞ்சம் புதுசா இருக்கலாம். ஆனா நடிகர் திலகம் சிவாஜி நடிச்ச திருவிளையாடல் படம் பார்த்தவங்களுக்கு இந்த கதை ஆல்ரெடி கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இது அந்த படத்திலேயே வரும். இந்த கதையில வர சிவபெருமானை குறிக்கிற மாதிரி இந்த கோயில்ல மங்களநாத சுவாமி அப்படின்னு ஒரு ஸ்படிக லிங்கம், அதாவது கிறிஸ்டல் லிங்கம் இருக்கிறதா சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த கிறிஸ்டல் லிங்கமும் பலாயிரம் வருஷம் பழமையானதுன்னு சொல்றாங்க. இது கேட்ட உடனே பல்லாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே இந்தியாவில் கிறிஸ்டல்ல லிங்கம் செஞ்சிருந்தாங்களா, இதுக்கு ஏதாவது ப்ரூஃப் இருக்கா, ப்ரூஃப் எங்க அப்படின்னு ஒரு குரூப்பே கிளம்பி வரும். நம்ம ஏன்ஷியன்ட் இந்தியாவை பத்தி எவ்வளவு சொன்னாலும் இவங்க நம்ப மாட்டாங்க. அதனால இந்த உலகத்தோட முதல் டைமண்ட், அதாவது ஃபர்ஸ்ட் டைமண்ட் இன் the world அப்படின்னு கூகுள்ல சர்ச் பண்ணி பாருங்க. ஆராய்ச்சியாளர்கள் நம்ம இந்தியாவில் கண்டுபிடிச்ச 2400 வருஷம் பழமையான உலகத்தோட முதல் டைமண்டை பத்தியும் அதை யூஸ் பண்ண நம்ம ஏன்ஷியன்ட் இந்தியன் சிவிலைசேஷனை பத்தியும் தெரிஞ்சுக்குவீங்க. இதுக்கப்புறம் uthirakosamangai கோயில் இருக்கிற மிகப்பெரிய உலக அதிசயமாகவும் நம்ம தமிழர்களுக்கும் உலகளவுல நம்ம இந்தியாவுக்கே பெருமை சேர்க்கிற விதமா அமைஞ்சிருக்கிற 6 அடி உயர மரகத நடராஜர் சிலையை பத்தி பார்க்கலாம். என்னது 6 அடி உயரத்தில் இருக்க மரகத நடராஜர் சிலையா அப்படின்னு ஷாக் ஆகுறீங்களா? ஆமாங்க, உண்மைதான். இந்த கோயில்ல ஒரு மிகப்பெரிய மரகத பாறையிலிருந்து செதுக்கப்பட்ட 6 அடி உயர மரகத நடராஜர் சிலை இருக்குது. நம்ம எல்லாருக்குமே நடராஜர் சிலை அப்படின்னாவே சிதம்பரம் நடராஜர் கோயில் தான் ஞாபகத்துக்கு வரும். ஏன்னா இதுவரையும் சிவபெருமான் முதன் முதல்ல சிதம்பரத்துல தான் ஆனந்த தாண்டவம் ஆடி நடராஜர் கோலத்துல காட்சி கொடுத்ததா நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா அதுக்கு முன்னாடியே இந்த uthirakosamangai கோயில்ல தான் சிவபெருமான் முதன் முதல்ல ஆனந்த தாண்டவம் ஆடினதாகவும், அதாவது இந்த உலகத்திலேயே முதல் முதலா சிவபெருமான் நடராஜர் கோலத்தில் நின்னது இந்த uthirakosamangai கோயில்ல தான் அப்படின்னும் அதை ரெப்ரசன்ட் பண்ற மாதிரி தான் இந்த 6 அடி உயர மரகத நடராஜர் சிலை இங்க இருக்கிறதா சொல்றாங்க. ஆனா இந்த இடத்துல சிவபெருமான் காஸ்மிக் டான்ஸ் சொல்லப்படுற ஆனந்த தாண்டவத்தை பார்வதி தேவிக்கு தனிமையில ஆடி காட்டினதாகவும், அதுக்கப்புறம் பார்வதி தேவி இந்த தரிசனத்தை மக்களுக்கும் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டதாகவும், அதுக்கப்புறம் தான் சிவபெருமான் சிதம்பரத்துல மக்களுக்காக இந்த தரிசனத்தை கொடுத்ததாகவும் சொல்றாங்க. என்னதான் இந்த கதைகள் இருந்தாலும் இவ்வளவு பெரிய மரகத நடராஜர் சிலை இந்த கோயிலுக்கு எப்படி வந்துச்சு அப்படிங்கிற கேள்விகள் இருக்கும் இல்லையா? இந்த கேள்விக்கு பதிலா இவ்வளவு பெரிய மரகத பாறை எங்கிருந்து வந்துச்சு அப்படின்னு சொல்றாங்கன்னா, அந்த காலத்துல தமிழ்நாட்டோட இந்த பகுதியை பாண்டிய மன்னன் ஆட்சி செஞ்சுட்டு வந்ததாகவும், அப்ப அங்க வாழ்ந்த மரைக்காயர் அப்படிங்கிற ஒரு மீனவன் கடும் வறுமையில வாழ்ந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம அவர் ஒரு மிகப்பெரிய சிவபக்தனா இருந்ததுனால அவர் தினமும் இந்த கோயிலுக்கு வந்து sivan கிட்ட தன்னோட வறுமையை போக்குமாறு வேண்டிக்கிட்டு அப்புறம் தான் கடலுக்கு மீன் பிடிக்கவே போவாராம். இந்த சமயத்துல ஒரு நாள் sivan கிட்ட தன்னோட வறுமையை போக்கி தன் வாழ்க்கையை மேம்படுத்தும்படி மன்றாடி வேண்டிக்கிட்டு கடலுக்குள்ள மீன் பிடிக்க போறாரு. அந்த டைம்ல திடீர்னு எதிர்பாராத விதமா ஒரு மிகப்பெரிய புயல் வீச ஆரம்பிச்சிருக்கு. புயல்ல மாட்டிக்கிட்டே இவரு தான் படகுல இருக்கிற பாய் மரத்தை கண்ட்ரோல் பண்ணி இந்த புயல்ல இருந்து எப்படியாவது தப்பிக்கணும்னு ட்ரை பண்ணதாகவும், ஆனா கண்ட்ரோலே பண்ண முடியாம அவரோட படகு கண்ணா பின்னான்னு சுத்தி சுத்தி புயல் காத்தோட சேர்ந்து இழுத்துட்டு போகப்பட்டதாகவும், கடைசியா அவரோட படகு கடலுக்கு நடுவுல எங்கேயோ இருந்த ஒரு பாசி படர்ந்த பாறை மேல போய் மோதி நின்னதாகவும், அப்ப அந்த பாறையோட ஒரு சைடு பகுதி உடஞ்சி சரிஞ்சு இவர் படகு மேல விழுந்ததாகவும், அடுத்து கொஞ்ச நேரத்திலேயே புயல் மொத்தமா அடங்கி நார்மல் ஆயிட்டதா சொல்றாங்க. இதை எதையுமே கவனிக்காம படகை இறுக்கி பிடிச்சிட்டு படுத்துட்டு இருந்த மரைக்காயர் அப்பாடா ஒரு வழியா புயல் கடந்து போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு ஒரு வழியா வீடு வந்து சேர்ந்துட்டு இருக்காரு. அவர் கரைக்கு வந்து சேர்ந்ததுக்கு அப்புறமா தான் அவரோட படகுல பாசி பிடிச்ச பாறையோட ஒரு சின்ன பகுதியும் ஒரு பெரிய பகுதியும் அவர் படகுல இருந்ததை அவர் கவனிக்கிறாரு. சரி, இது ஏதோ சாதாரண பாசி பிடிச்ச பாறை தான் அப்படின்னு நினைச்சு அந்த பாறைகளை எடுத்துட்டு வந்து தன்னோட வீட்டு வாசப்படிக்கல்லா போட்டு யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்காரு. இப்படியே 2-3 நாள் அதுல ஏறி போக வர அது மேல இருந்த பாசிகள்லாம் போனதுக்கு அப்புறம் வெயில்ல அந்த பாறைகள் பச்சை கலர்ல மின்றதை பார்த்திருக்காரு. உடனே இது ஏதோ அபூர்வமான கல் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு டைரக்டா மன்னர்கிட்ட போய் இந்த விஷயத்தை சொல்லியிருக்காரு. இதை கேள்விப்பட்ட மன்னர் இம்மீடியட்டா ஆள் அனுப்பி அந்த கல்லை எடுத்துட்டு வர சொல்லி பார்த்திருக்காரு. பார்த்தா அது ஒரு விலை மதிக்க முடியாத மரகத பாறை அப்படிங்கிறது தெரியுது. இதனால ரொம்ப சந்தோஷம் அடைஞ்ச மன்னர் அந்த கல்லுக்கு நிகரான தங்கத்தை மரைக்காயருக்கு கொடுத்து அனுப்புனதாகவும், அப்புறம் அந்த மரகத பாறையில எப்படியாவது ஒரு நடராஜர் சிலையை வடிக்கணும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்ததா சொல்றாங்க. ஆனா மரகத கல் பாறை மாதிரி இல்லாம ரொம்ப சாஃப்டா இருக்கும். அதுல சிலை வடிக்கிறதுங்கிறது ரொம்ப சிரமமான விஷயம். ஒரு சின்ன தப்பு பண்ணா கூட மொத்த பாறையும் சுக்கு சுக்கா உடைஞ்சிரும். அதனால தமிழ்நாடு, இலங்கை அப்படின்னு எல்லா நாட்டில இருந்த தலை சிறந்த சிற்பிகளையும் கூப்பிட்டு கேட்டு பார்த்தோம். வந்ததுல பாதி பேரு இவ்வளவு பெரிய மரகத பாறையை பார்த்ததுமே மயங்கி விழுந்துட்டதாகவும், மீதி பேரு மன்னரோட காலிலேயே விழுந்து முடியாதுன்னு மன்னிப்பு கேட்டு போயிட்டதா சொல்றாங்க. இதனால சோகம் அடைஞ்ச மன்னர் எப்படி இந்த சிலையை செய்யறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது பின்னாடி இருந்து ஒரு குரல், இந்த சிலையை நான் செஞ்சு தரேன் மன்னா அப்படின்னு கேட்டதாகவும், திரும்பி பார்த்தா பிச்சைக்காரன் கோலத்துல ஒரு ஆள் நின்னுட்டு இருந்ததாகவும், அவரு தன்னோட பேரை சித்தர் சண்முக வடிவேலன் அப்படின்னு சொன்னதாகவும் சொல்றாங்க. இந்த சித்தர் தான் சொன்ன மாதிரியே இந்த மரகத பாறையை மரகத நடராஜர் சிலையா வடிச்சது மட்டும் இல்லாம அது கூட இருந்த இன்னொரு சின்ன பாறையிலிருந்து ஒரு மரகத லிங்கத்தையும் வடிச்சு கொடுத்திருக்காரு. இந்த மரகத நடராஜர் சிலையும் இந்த மரகத லிங்கமும் தான் இப்பவும் இந்த uthirakosamangai கோயில்ல இருக்கிறதா சொல்றாங்க. இந்த மரகத நடராஜர் சிலை மேல ஒலி ஒளி, அதாவது சவுண்ட் லைட், இது ரெண்டுத்துல எது அதிகம் பட்டாலும் இந்த சிலை உடைஞ்சிரும் அப்படின்னு இந்த சித்தர் சொன்னதாகவும், அதனால இந்த மரகத நடராஜர் சிலை எப்பவுமே சந்தனம் பூசி வைக்கப்பட்டிருக்கிறதா சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த சித்தர் கோயிலை கட்டி அதுக்கப்புறம் இந்த சிலையை உள்ள வைக்க வேண்டாம் அப்படின்னும், இந்த சிலையை வச்சு இதுக்கு மேல கோயிலை கட்ட சொன்னதாகவும் சொல்றாங்க. இந்த மாதிரி இந்த சிலையை வச்சு அதுக்கப்புறமா கோயில் கட்டப்பட்டதுனால தான் இந்த சிலையை யாரும் வெளியே எடுக்க முடியாதபடி இன்னமும் பாதுகாப்பா இருக்கிறதா சொல்றாங்க. இந்த சிலை மட்டும் இல்ல, இந்த கோயில் இருக்கிற கட்டிடக்கலை மற்றும் சிற்பக்கலையே இன்னைக்கு பாக்குறவங்களும் பிரமிச்சு போய் இருக்கிறதா தான் சொல்றாங்க. யாழி வாய்க்குள்ள உருண்டை இருக்கிற மாதிரியான சிலைகள், ஊசி நுழையிற மாதிரி துவாரங்கள் இருக்கிற சிலைகள், இந்த மாதிரி பல அதிசயங்கள் இருக்கிறதா இந்த uthirakosamangai கோயில் அப்படின்னு சொல்றாங்க. சரி, எல்லாம் ஓகே, மரகதங்கிறது ஒரு சாதாரண ஜெம்ஸ்டோன் தானே, அதுல அப்படி என்ன அதிசயம் இருக்கு, அது ஏன் இவ்வளவு விசேஷமா பார்க்கப்படுது அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு இருந்துச்சுன்னா ஆல்ரெடி நம்ம சேனல்ல மரகத கல்லின் மர்மங்கள் அப்படின்னு நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், மறக்காம அதை செக் பண்ணி பாருங்க. உங்க கேள்விக்கான பதில் அதில் கிடைக்கும். கடைசியா இந்த உத்தரகோச மங்கையில உத்திரனாகிய sivan மங்கையாகிய பார்வதிக்கு சொன்ன ரகசியம் ஓம் அப்படின்னு நம்ம சொல்ற பிரணவ மந்திரத்தின் ரகசியம். இந்த ரகசியத்தை பத்தி நான் தெரிஞ்சுக்கிட்டதை வச்சு எனக்கு புரிஞ்ச வரைக்கும் சொல்றேன். ஓம் அப்படிங்கிற மந்திரத்தை பத்தி sivan என்ன சொல்றாருன்னு சொல்றாங்கன்னா, இந்த பிரபஞ்சமே உருவாகிறதுக்கு முன்னாடியும் இந்த பிரபஞ்சம் இருக்கும் போதும் இந்த பிரபஞ்சம் அழிஞ்சதுக்கு அப்புறமும் எப்பவுமே நிலையா இருக்கிற ஒரே ஃப்ரீக்வன்சி இந்த ஓம் அப்படிங்கிற மந்திரம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஓம் அப்படிங்கிற ஃப்ரீக்வன்சி தான் பிரபஞ்சத்தோட ஃப்ரீக்வன்சி அப்படின்னு சொல்றாங்க. இதை இன்னும் கொஞ்சம் கிளியரா சொல்லணும்னா, நம்ம எல்லாருமே உடம்ப பவர்ஃபுல்லாகவும் ஸ்ட்ராங்காகவும் வச்சுக்கிறதுக்கு ஜிம்முக்கு போய் எக்ஸசைஸ் பண்ணுவோம். அதே மாதிரி நம்ம பிரெயினை ஸ்ட்ராங்காகவும் பவர்ஃபுல்லாகவும் வச்சுக்கிறதுக்கு நம்ம மெடிடேஷன் பண்ணணும், அதாவது தியானம் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. இதை இன்னைக்கு இருக்கிற சயின்டிஸ்டுகளும் டாக்டர்களும் கூட கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதாவது சிம்பிளா சொல்லணும்னா மெடிடேஷன்ங்கிறது நம்ம பிரெயினோட எக்ஸசைஸ் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நம்ம எல்லாருமே இந்த தமிழ் வாசகத்தை கேள்விப்பட்டிருப்போம், அண்டத்தில் இருக்கிறதா பிண்டத்தில் இருக்கும்னு. அண்டம் அதாவது இந்த பிரபஞ்சத்தில் இருக்க சக்தியை பிண்டம்னு சொல்லப்படுற இந்த உடலை கனெக்ட் பண்ணணும்னா மெடிடேஷன் பண்ணும்போது ஓம் அப்படிங்கிற பிரபஞ்சத்தோட ஃப்ரீக்வன்சியை, பிரபஞ்சத்தோட சக்தியை நம்ம உடம்பால கெயின் பண்ணிக்க முடியும் அப்படின்னும், அப்படி பிரபஞ்ச ஆற்றலை நம்ம உடம்பால கண்ட்ரோல் பண்ண கத்துக்கிட்டோம்னா இந்த பிசிக்கல் ரியாலிட்டியில நம்மளால பல மாயங்களை செய்ய முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இப்படிதான் நமக்கு முன்னாடி வாழ்ந்த சித்தர்களும் முனிவர்களும் பயிற்சி பண்ணி பல அற்புதங்களை நிகழ்த்தினதாகவும் சொல்றாங்க. இதெல்லாம் நம்ம நாட்டுக்காரங்க சொன்னா உருட்டு ஃபேண்டசி அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாம் கண்டுக்க மாட்டோம். ஆனா இதையே எவனா வெள்ளக்காரன் அறகுறையா தெரிஞ்சுக்கிட்டு the law of attraction the secret அப்படின்னு நம்மகிட்டயே வந்து சொல்லுவான். எவனாவது வெள்ளக்காரன் இங்கிலீஷ்ல வந்து சொன்ன உடனே நம்ம பல்ல இழிச்சுக்கிட்டு ஏதோ அவனே கண்டுபிடிச்ச மாதிரி அவன் எழுதின புக்கை காசு கொடுத்து வாங்கி படிச்சுட்டு இருப்போம். எப்படி நம்ம ஊர்ல திரும்புற இடத்துல எல்லாம் வேப்ப மரம் இருந்தும் வேப்பங்குச்சி உடச்சி பல்லு விளக்குறதா ஹெல்தின்னு தெரிஞ்சும் ஃப்ரீயா கிடைக்கிற அதை விட்டுட்டு காசு கொடுத்து நீம் ஃபிளேவர் டூத் பேஸ்ட் வாங்கி ஸ்டைலா பெருமையா பல்லு விளக்குறோம். அதே மாதிரி தான் நம்ம ஊர்ல இருக்க கோயில்கள்லயும் நூல்கள்லயும் எவ்வளவோ அரிய விஷயங்கள் இருந்தாலும் அதெல்லாம் போய் பார்க்கறதோ தெரிஞ்சுக்கிறதோ ஃப்ரீ தானே, அதனால இதை நம்ம மதிக்க மாட்டோம். இந்த கோயில் எல்லாத்தையும் நம்ம அழிய விட்டுருவோம். அவன் இதை காப்பி அடிச்சு எடுத்துட்டு போனதை புக்கை எழுதி திருப்பி நமக்கே கொண்டு வந்து வைப்பான். அப்புறம் அவன் தான் இதெல்லாம் கண்டுபிடிச்சான்னு நம்பி படிச்சு தெரிஞ்சுக்குவோம். அப்புறம் இந்த மாதிரி பழமையான கோயில் நூல்கள்லாம் அழிஞ்சு போனதுக்கு அப்புறம் இது இந்தியர்களது, இது தமிழர்களது அப்படின்னு சொல்றதுக்கு என்ன ப்ரூஃப் இருக்குது அப்படின்னு நம்ம ஆளுங்களே 4 பேர் வந்து கேட்பான். இப்படியே போய் இது கடைசியில் எந்த நிலைமைக்கு வந்து நிற்கும்னா, இது இந்தியர்களோட அறிவு, இது தமிழர்களோட அறிவுன்னு நம்புறதுக்கு என்ன ப்ரூஃப் இருக்குன்னு நம்ம இந்தியாவில் இருக்கவங்களே வந்து கேட்பாங்க. அப்ப நம்ம காமிக்கிறதுக்கு ஒண்ணுமே இருக்காது, அதான் எல்லாத்தையும் அழிய விட்டோமே. அதனால நான் என்ன சொல்றேன்னா, ஆல்ரெடி அழியிற நிலைமையில எஞ்சி இருக்கிற அறிவையும் கலைகளையும் கோயில்களையும் மீட்டெடுத்து பாதுகாத்து நம்ம தமிழரோட பெருமையும் சேர்த்து அடுத்த தலைமுறைக்கு கொடுத்துட்டு போவோம். ஓகே மக்களே, இதுல உங்களோட கருத்து என்னன்னு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மறுபடியும் இன்னொரு வெறித்தனமான மிஸ்ட்ரியோட அடுத்த வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது மிஸ்ட்ரிஸ் வித் விவேக். பாய்.